வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடமாகாண காணி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் அமைச்சரவை தீர்மான அறிவிப்பில் நீக்கம் குறித்து பிரஸ்தாபிக்க வேண்டும் என sumanthiran தெரிவிப்பு. வடக்கு மக்களை தவறாக வழி நடத்தும் தமிழ் அரசியல்வாதிகள், காணிகளை அரசாங்கம் அபகரிக்காது, அமைச்சர் வாக்குறுதி. முல்லைத்தீவிற்கு ஒரு சட்டம், வடமராட்சி கிழக்கிற்கு ஒரு சட்டமா? கைதானவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரிக்கை. அதிகளவு அயடின் கலந்த உப்பை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு அபராதம். தமிழகத்தில் பரவும் கொரோனா கட்டுப்பாடுகள் விதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய கூட்டத்தில் வடமாகாண காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை நீக்குவது குறித்து ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்படுகின்றனவா என அவதானிப்போம். அவ்வாறு வெளியிடப்படாத விடத்து நாளைய தினம் மாபெரும் மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்பதற்குரிய ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. sumanthiran தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் 28/3/2025 திகதியிடப்பட்டு 2430 இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்திற்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதுடன் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறும் வலியுறுத்தி வருகின்றனர். அதன்படி இந்த மாதம் 28ஆம் திகதிக்கு முன்பதாக மேற்படி வர்த்தமானி அறிவித்தல் நீக்கப்பட வேண்டும் எனவும், அன்றில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அரசு இயந்திரத்தை ஸ்தம்பிக்கும் அடைய செய்யும் வகையில் மாபெரும் மக்கள் போராட்டம் நடத்தப்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. sumanthiran ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அவரது கூற்றின்படி 28ஆம் திகதிக்கு இன்னமும் ஒரு தினமே எஞ்சியிருக்கின்ற நிலையில் போராட்டத்திற்கான தயார்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளனவா என வினவிய போதே sumanthiran இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் முற்றாக நீக்க வேண்டும் என்பதே எமது வலியுறுத்தலாகும். அதனை விடுத்து வேறு எத்தகைய தீர்வுகளை வழங்கினாலும் நாம் நிச்சயமாக மக்கள் போராட்டத்தை நடத்துவோம். அதற்கமைய இன்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் கூட்டத்தில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் ஏதேனும் தீர்மானம் அறிவிக்கப்படுகின்றதா என பார்ப்போம். அவ்வாறு அறிவிக்கப்படாத விடத்து மக்கள் போராட்டத்திற்கான ஆயத்தங்களை மேற்கொள்வோம் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழி நடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர் என காணி அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கருத்தும் வெளியிட்டிருந்தார். வடக்கு மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கம் அரசாங்கத்திற்கு கிடையாது. கைவிடப்பட்டிருக்கும் அவர்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமையவே வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தமிழ் மக்களின் சொந்த காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்று பொய்யான கோஷத்தை முன்வைத்து வடக்கு மக்களை வீதியில் களமிறங்கி அரசுக்கு எதிராக போராட வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் எத்தனிக்கின்றனர். எனவே வடக்கு மக்கள் உண்மையை நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். போலி வேடம் போட்டு உங்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம் என்று வடக்கு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜிம்ப்ரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட 24 வீடுகள் நேற்று மாலை வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசினால் வழங்கப்பட்ட 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி மற்றும் இலங்கை அரசினால் வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி மற்றும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினூடாக வழங்கப்பட்ட வீட்டு திட்ட கடன் உதவி ஆகிய உதவி திட்டங்கள் மூலம் ஜிம் பிரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட குறித்த வீடுகள் நேற்று மாலை வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகீஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் வீடமைப்பு பிரதி அமைச்சர் PD Sarath, இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். இதன்போது மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், பிரதேச செயலாளர் எம் பிரதீப், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நுளம்பு முட்டைகளை இனங்காணப்பட்ட 1470 இடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மே 9 முதல் 24 வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதிலும் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டத்தின் போதே குறித்த இடங்கள் இனம் காணப்பட்டுள்ளன. விசேட நுளம்பு ஒழிப்பு வாரத்தின் போது 1,28,824 வளாகங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் 31,145 நுளம்பு இனப்பெருக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள் இனம் காணப்பட்டதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
நுளம்பு முட்டைகள் உள்ள 6777 வளாகங்கள் இதன்போது இனங்காணப்பட்ட நிலையில் 3916 இடங்களுக்கு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்துள்ள நிலையில் எதிர்காலத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் இது குறித்து கவனம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் சட்டவிரோதமாக ஒளிபாய்ச்சி மீன்பிடித்த 6 பேர் ஒரு படகுடன் நேற்று கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் தொடர்ச்சியாக சட்டவிரோதமான முறையில் சுருக்கு வலை தொழிலில் ஈடுபட்டு பல்லாயிரக்கணக்கான மீன்களை அழித்து வருவதாக வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் கட்டைக்காடு கடற்கரையில் ரகசியமான முறையில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபடுவதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து கட்டைக்காடு கடல் பகுதி நேற்று அதிகாலை கடற்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பில் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலையுடன் ஒரு படகில் பயணித்த 6 பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களும் உடைமைகளும் சட்ட நடவடிக்கைகளுக்காக தாளையடி கடற்றொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை கட்டைக்காடு கடல் பரப்பிலிருந்து 70 படகுகளுக்கு மேல் சட்டவிரோத தொழிலுக்கு சென்றிருந்த நிலையிலும் கடற்படையினரால் ஒரு படகு மாத்திரமே கைது செய்யப்பட்டது. கடற்படையினரால் கைது செய்யப்படும் பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படாமல் விடுவிக்கப்படுவதால் அவர்கள் தொடர்ந்தும் இதே தொழிலை புரிந்து வருகிறார்கள். சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு முல்லைத்தீவு நீதிமன்றம் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பித்து வருகின்றது. இதனால் அங்கு சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் குறைந்து வருகின்றது. ஆனால் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களை விடுவித்து வருகிறார்கள். இதனால் எமது வடமராட்சி கிழக்கு கடல் வளம் மிக வேகமாக அழிந்து வருகின்றது. முல்லைத்தீவிற்கு ஒரு சட்டம், வடமராட்சி கிழக்கிற்கு ஒரு சட்டமா? முல்லைத்தீவை போன்று வடமராட்சி கிழக்கிலும் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களை கைது செய்து விளக்கமறியலில் வைக்குமாறு அந்த பகுதி மீனவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஏறாவூரில் கடையொன்றில் விற்பனைக்கு வைக்கப்பட்ட உப்பினை பொது சுகாதார பரிசோதகர்கள் கைப்பற்றி பகுப்பாய்வுக்கு அனுப்பியதில் அதிகளவான அயடின் கலந்துள்ளமை கண்டுபிடித்ததை அடுத்து கடை உரிமையாளரை 10,000 ரூபாய் அபராதம் செலுத்துமாறு நேற்று ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டு ஒயிட் சோட் இலச்சினையையும் பொதி செய்யப்பட்ட உப்பை நாடு முழுவதும் தடை செய்ததுடன் இதனை கைப்பற்றி அளிக்குமாறு, தயாரிக்கும் இடத்தை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார். கடந்த மாதம் ஏறாவூர் பிரதேசத்தில் கடையொன்றில் விற்பனைக்கு வைக்கப்பட்ட பொதி செய்யப்பட்ட ஒயிட் சோல்ட் என்ற இலச்சினை பதித்த உப்பு பைக்கெட்டை சித்தாண்டி போலீஸ் சுகாதார பரிசோதகர் கைப்பற்றி அதனை பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிலையில் 1 கிலோ உப்பில் 30 கிராம் அயடின் இருக்க வேண்டும். ஆனால் குறித்த உப்பில் 84 கிராம் அயடின் கலந்துள்ளதாகவும் இது மனித பாவனைக்கு உகந்தது அல்ல என பகுப்பாய்வு திணைக்களம் அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து குறித்த உப்பை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததை அடுத்து நேற்று நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது குறித்த உப்பு பையில் பொறிக்கப்பட்ட உற்பத்தி செய்யும் இடம் மற்றும் ஏனைய இதர தரவுகள் போலியானது எனவும் ஏறாவூரில் சட்டவிரோதமாக பொதி செய்யப்பட்ட பல பெயர்கள் கொண்ட இலச்சனையுடன் விற்பனை செய்யப்படுவதாக நீதிமன்றத்திற்கு பொது சுகாதார பரிசோதகர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனை அடுத்து நீதவான் குறித்த கடை உரிமையாளரை 10,000 ரூபாய் அபராதம் செலுத்துமாறு உத்தரவிட்டு ஒயிட் சோல்ட் பெயர் பொறிக்கப்பட்டு பொதி செய்யப்பட்ட உப்பு பேக்கெட்டை நாடு முழுவதிலும் தடை செய்ததுடன் அதனை கண்டுபிடித்து அளிக்குமாறும் குறித்த உப்பு தயாரிக்கப்படும் இடத்தை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு நீதவான் கட்டளை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வீட்டில் சமையல் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். புலவர் வீதி நவாலி வடக்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய கஜன் ஜானுயா என்ற ஒரு பிள்ளையின் தாயை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த 20ஆம் தேதி சமையலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இதன்போது அடுப்புக்கு மண்ணெண்ணெய் ஊற்றிய வேளை அது அவரது ஆடையிலும் பட்டு தீப்பற்றி இருந்தது. பின்னர் அவர் குளியல் அறைக்கு சென்று தண்ணீர் ஊற்றி அணைத்துவிட்டு எரி காயங்களுக்கு பற்பசை பூசியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கணவர் அயல் வீட்டு பெண்ணொருவருடன் அவரை யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மானிப்பாய் போலீசார் சாட்சிகளை நெறிப்படுத்தினர். தீக்காயத்தால் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் கொரோனா இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சல் அதிக அளவில் பரவுவதால் மக்கள் கூடும் இடங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்குமாறு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கொரோனா இன்ஃபுளுவென்சா வைரஸ் காய்ச்சல் வயிற்றுப்போக்கு பாதிப்புகள் கடந்த சில வாரங்களாக அதிகரித்து வருகின்றது. இதனையடுத்து மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் வழங்கியுள்ளார். தமிழகத்தில் சமூக, கலாசார, ஆன்மீக நிகழ்வுகள், அரசியல் பொதுக்கூட்டங்கள் அதிக எண்ணிக்கையில் நடைபெறுவதும் அதில் அதிகமானோர் பங்கேற்பதும் அதிகரித்துள்ளது. அந்த கூட்டங்களில் தொற்று பரவல் ஏற்படாமல் தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக கிருமி நாசினி பயன்பாடு, உணவு மற்றும் குடிநீரின் தரம் ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும். கழிப்பறைகளை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளை விநியோகம் செய்யக்கூடாது.
பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட வேண்டும். திடக்கழிவு மேலாண்மையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.